Lord.
இந்த வேளையில் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்களம்மா. God bless you. Amen.
God bless you, Appa. God bless you. Amen. Hallelujah. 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 அன்பின் கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்த தேவனே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றோம் ராஜா. இந்த நாளுக்காக நன்றி. இதுவரையும் காத்த இம்மானுவேலரை இனிமேலும் காக்க வல்லவரே உங்களை நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு நாங்க நிற்பதே உங்களோட சுத்த கிருபை ஐயா. உங்களோட கிருபதான் எங்களை தாங்குது, உங்களோட கிருபதான் எங்களை நடத்துது, உங்களோட கிருபதான் எங்களுக்கு எல்லாம் இருந்து எங்களை வழி நடத்துற அந்த பரிசுத்த கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். யார் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று வாக்கு தந்த எங்க பிதாவே, நீங்க தான் ஐயா உங்களோட பிள்ளைகள், உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மறக்காம இருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே அப்பா, உண்மையுள்ள உயிருள்ள தேவனை நாங்கள் நேசிக்க நாடி நடக்க எங்கள் விண்ணப்பங்கள் வேண்டுதல் நன்றி பேர்களை செலுத்த எங்களுக்கு தந்த இந்த அழைப்புக்காக, பெரிய இந்த அழியாத அழைப்புக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். உங்களோட பிள்ளைகள் என்ற உரிமையை நீங்கள் எங்களுக்கு தந்தீங்களே ராஜா. நாங்க பட வேண்டிய பாட்டை, நாங்க தூக்க வேண்டிய சுழிவை நீங்க தூக்கி ராஜா, எங்களுக்காக ரத்தம் சிந்தி, எங்களுக்காக இவனை விட்டு எங்களுக்காக உயிரோடு இருந்தவரே, என்றும் எங்களுக்காக தோட்டத்தில் பரிந்து வீசிக் கொண்டிருக்கிறங்கள் இயேசுவே, உங்களை நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களோட சாயலாக சிருஷ்டித்த மட்டுமல்ல இயேசுவே, உங்களோட ரத்தத்தால் கழுவி உங்களோட பிள்ளைகள் என்ற உரிமையை தந்து, அதுக்கு மட்டுமல்ல எங்களோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, நாங்க வல பக்கமோ இட பக்கமோ சாய்ந்து போகாதபடி எங்களை வழிநடத்தி கொண்டு வர பரிசுத்த ஆவியானவரே, உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். இந்த நேரத்தில் அப்பா ஆண்டவரே, எங்களை ஆவியாத்ம சிறும் சிந்தனை செய்ய ஒவ்வொன்றையும் உங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம் ராஜா. ஆராய்ந்து பாருங்க தகப்பனே, வேதனைக்குரிய காரியங்கள் என்ன இருந்தாலும் உணர்த்தி மன்னித்து என்ன எங்களை பரிசுத்த பாதையில் நடத்துங்க. உங்களை தவிர ஒருவருமே நல்லவரும் இல்லை, உன் பரிசுத்தரும் இல்லை ஐயா. இந்த பரிசுத்த பாதையில் எங்களை நடத்த வேணும் என்று எங்களை தாழ்த்தி தருகிறோம். இந்த மத்தியான வேளை மட்டுக்கும் இந்த சக சங்கமம் ஒலி அலியை விடுதலை வெளிச்ச நேரம் மட்டுக்கும் நீங்க நடத்திக்கணும். அந்த கிருபைக்காக நன்றி.
அது கால நேரத்தில் ஆண்டவரே இதை நீங்க தொடக்கத்தில் வாசிக்க வேண்டிய வேத பாடங்களை வாசிக்கத்தக்கதாக அந்த பாரத்தை அவனுக்கு கொடுத்ததை வாசித்து கொண்டு வர கிருபைக்காக நன்றி. வாசிக்கப்பட்ட ஜீவனுள்ள வார்த்தை ஒவ்வொன்றுக்காக நன்றி சொல்லுகிறோம். இது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள்ட உடம்பே ஊடுருவி சென்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்னும் பரிசுத்தப்படுத்தி படுத்தி உங்களுக்கு நெருங்கி வாழத்தக்கதாக, உங்களுக்கு சாட்சியா வாழத்தக்கதாக, உங்களுக்கு இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுவத்தக்கதாக நீங்க செய்து கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. பலிய அல்ல கீழ்ப்படுதல விரும்புகிற தேவன் என்றதை உணர்த்தி கொண்டு வர்றதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அமர்ந்த தேவனே, மாட்சிமை நிறைந்த தேவனே, மாறாத தேவனே, உங்களுக்கு நன்றி. தரதாமதமின்றி ஐயா துதியோடு பாடல் கூடாகவோ செய்தி கூடாகவோ ஆண்டவர் இந்த மத்தியான நேரம் மட்டுக்கு நீங்க நடத்தி கொண்டு வந்தீங்களே இந்த சங்கம மொழியை. இத்தனை வருஷ காலமாக ராஜாவே நீங்க தான் கரம் கொடுத்து இதை நடத்தத்தக்க வல்லமை, பலனை, ஞானத்தை, அறிவு, நேரத்தை, சுகத்தை எல்லாம் உங்களோட சகோதரனுக்கும் மனைவிக்கும் கொடுத்து வழிநடத்துற கிருபைக்காக வழிநடத்த வந்தவரே, வழிநடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். சகோதரனை பொறுப்படுத்திருக்கிறீங்க, சகோதரியை உங்களை ரத்தத்தால் மூடி காத்து கொண்டு வாரீங்க ராஜா. அப்பா, அவருடைய மனப்பாரத்தை, அவருடைய மனவாஞ்சியை நீங்க நிறைவேற்றி கொண்டு வர கிருபைக்காக நன்றி. நாங்கள் அறிந்த ஜீவனுள்ள தேவனை, எங்களை இரட்சகரை, இந்த உலகத்து மக்கள், தமிழ் மக்கள், இனசன பந்துக்கள் அறிய வேணும் என்ற அந்த மனப்பாரத்தை நீங்க தான் அவற்றை மனதில் போட்டு ராஜா இத்தனை வருஷ காலமாக இதை சிறப்பாக நடத்தத்தக்கதாக நீங்க செய்து கொண்டு வர கிருபைக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என்னால் கூடாத ஒன்றுண்டு கொண்டு கேட்டவரே உங்களால் கூடும், எல்லாம் கூடும். நீங்க நினைத்தால் அகங்கட்டளையிட்டால் நடக்கும் ராஜா. அப்பா, இந்த சங்கம மொழியலையில் இணைந்து எத்தனையோ ஆத்துமாக்கள் உங்களுடைய எத்தனையோ ஆத்துமாக்களுக்கு நீங்க கொடுத்த வரங்கள் அணியால் உங்களை மமப்படுத்தத்தக்கதாக, எத்தனையோ பிள்ளைகளை ஆறுதல் அடையத்தக்கதாக நீங்கள் இதை நடத்தி கொண்டு வர கிருபைக்காக நன்றி. சகோதரனை ஆசீர்வதிங்க, சகோதரி ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு கொடுத்த பிள்ளைகளுக்காக நன்றி ராஜா. அந்த சந்ததி ஆசீர்வாதத்திற்காக நன்றி, பேர பிள்ளைகளுக்காக நன்றி. எல்லாரும் உங்களை நெடுங்கி வாழ்ந்து உங்களை ஆராதிக்கிறவர்களாக இருக்கத்தக்கதாக ஆண்டவரே நீங்கள் அவர்களை ஆசீர்வதித்து தொட்டு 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 ஆசீர்வதித்துக் கொண்டு வர கிருபைக்காக நன்றி. அந்த சந்ததியை ஆசீர்வதித்த நோக்கம் உங்களோட ராஜ்யம் வளர வேணும் என்றும் உங்களோட நாமம் மகிமைப்பட வேணும் என்று நீங்கள் ஆசீர்வதித்தீங்களே ராஜா. அந்த சந்ததியையும் ஆசீர்வதிங்கோ. அவர்கள் உங்களை நெருங்கி வாழ்றதுக்காக, உங்களை நேசித்து, உங்களை ஆராதித்து, உங்களுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நீங்கள் அவர்களை உங்களோட கோலாலையும் தடியாலையும் வழிநடத்தி கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி. அவர்களுக்களால் நீங்கள் அவர்களை ஆசீர்வதித்த சந்ததி ஆசீர்வதித்த நோக்கம் உங்களோட ராஜ்யம் வளர வேணும் என்றும் உங்களோட நாமம் மகிமைப்பட வேணும், உங்களோட ராஜ்யம் வளரத்தக்கதாக உங்களோட ராஜ்யத்துக்கு அவர்களை வேலையாக்களாக ஆயத்தப்படுத்தி அமைக்க உங்களால் முடியும். அமைக்க வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இன்னும் பிள்ளைகள் படிக்கும் பாடசாலை, பிள்ளைகள் வேலை செய்யும் வேலை ஸ்தலங்கள், வாசம் பண்ணும் கூடாரம், ஆண்டவர் சகோதரன் சகோதரி வாசம் பண்ணும் கூடாரம், இந்த சங்கம மொழியில நடத்தும் ஸ்டூடியோ, ஓடும் வாகனங்கள் ஒவ்வொன்றையும் உங்களுடைய ரத்தத்தால் முத்திரை போட்டு காத்துக்கொள்ளும் ராஜப்பா. சங்கார தூதன் அணுகாதபடி தொடாதபடி உங்களுடைய ரத்தத்தால் முத்திரை போட்டு காத்துக்கொள்ளுங்க. என்னும் சகோதரருடைய இருதய வாஞ்சைகளை அறிவிங்க. உங்களுக்கு இன்னும் என்னென்ன விதமாக உங்களை மகிமைப்படுத்த வேணும், உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த வேணும் என்ற அவருடைய மனதில் வாஞ்சைகளை நீங்க உண்டு பண்றீங்களோ அவைகளையும் நீங்க நிறைவேற்ற நேரத்தில் நிறைவேற்றி அப்பா அவருடைய வாழ்க்கையில் நீங்க மகிமைப்படத்தக்க அந்த பாதங்கள் இடராதபடி தூக்கி சுமந்து சுமந்து வழிநடத்துகிற கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவரையும் ஆண்டவரை தடதாமதமின்றி நடத்தின தேவனே, இனியும் இந்த விடுதலை வெளிச்ச நேரத்தில் ஆறாறு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க சித்தம் கொண்டீங்களோ, ஆறாருக்கு அழைப்பை கொடுத்தீங்களோ, ஆறாருக்கு வாஞ்சியை கொடுத்தீங்களோ, அவர்கள் நேரத்துக்கு வந்து இந்த விடுதலை வெளிச்ச நேரத்தில் இணைந்து உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். தடதாமதமின்றி நேரத்துக்கு வந்து அவர்கள் செய்யத்தக்கதாக உணர்த்தி வழிநடத்துங்க ராஜா. அவர்கள் உங்களை நேசிக்கிற பிள்ளைகள் எதையும் அவர்கள் சுயத்தில் செய்து விடாதபடி அப்பா உங்களை பார்த்து திறந்திருந்து உங்களோட விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே அவர்கள் உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக அவர்களுக்களால் பரிசுத்த ஆவியானவரே நீங்கள் அவர்களுக்களால் வெளிப்பட வேணும் வெளிப்பட வேணும் என்று உங்களை துதிக்கிறோம். ஒரு வார்த்தையோ பாடலோ செய்தியோ எதுவா இருந்தாலும், கேள்வி பதிலோ எதுவா இருந்தாலும் எல்லாம் உங்களுக்கு நாமத்துக்கு மகிமையா இருக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும் ஐயா. செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் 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 ஐயா, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கோ, ஒவ்வொரு ஊழியக்காரரையும் ஆசீர்வதிங்கோ ராஜா. அவர்களுக்கு கொடுத்த ஊழியத்தை பொறுப்போடு செய்யத்தக்கதாக உலக ஆசபாசங்கள் பணம் பொண்ணுக்கு பெண் கொடுக்காதபடி உங்களோட ராஜ்யம் ஒன்றே வளர வேணும், உங்களோட நாமம் ஒன்றே மகிமைப்பட வேணும் என்று உங்களுக்குள் உண்மையா இருந்து உங்களோட சத்தியத்தை ஆண்டவரை வெளிப்படுத்தத்தக்கதாக அவர்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவரை இடகட்டி வழிநடத்துங்க ராஜா. உங்களால் முடியும். இது தொடக்கின தேவன், இத்தனை வருஷமாக நடத்தின தேவன், இன்னும் இந்த நாளிலும் இதை வெற்றியோடு நடத்தி முடிப்பீங்கள். அதுக்காக உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கோ. எல்லா மேலாக இணைந்திருந்து இதை கேட்கும் ஆத்துமாக்களையும் தொட்டு குணமாக்குங்க ராஜா. என்னென்ன வாஞ்சி ஓடுறாவ வாசிக்க முடியாத நிலையில் இருப்பார்கள். ஆண்டவர் எப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சங்கம மொழியிலிருந்து உங்களுடைய வார்த்தைகளை கேட்க, பாடலை கேட்க, துதிய கேட்க, செய்திகளை கேட்க சந்தர்ப்பம் கிடைத்து என்று சந்தோஷத்தோடும் குதூகலத்தோடும் கேட்கத்தக்கதாக, உங்களை அன்பை இன்னும் இன்னும் ருசிக்கத்தக்கதாக நீங்க செய்து கொண்டு வர பெரிய கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்தில் விசேஷமாக உலகத்து ஒவ்வொரு தலைவர்களுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா. உங்களோட அதிகாரிகளுக்காக ஜெபிங்கள் என்று சொன்ன தேவனே, ஒவ்வொரு அதிகாரியாண்டாக, பெரிய கண்டங்களில் இருக்கும் அதிகாரிகளுக்காக, சிறிய கண்டங்களில் இருக்கும் அதிகாரிகளுக்காக உங்களிடம் வருகிறோம். உங்களை நேசிக்கும் அதிகாரிகளை ஆண்டவரே ஆசீர்வதிங்க. எந்த விதத்திலும் அவர்கள் உங்களுக்கு பிரியமில்லாத விதத்தில் தேசத்தை ஆளாதபடி ஆண்டவரே ஜெபத்தோடு ஆண்டு இந்த நாளை தொடங்கி ஜெபத்தோடு முடிக்கத்தக்கதாக ஆண்டவரே நீங்க ஒவ்வொரு அதிகாரிகளையும் அகட்டி வழிநடத்துங்க ராஜா. உங்களோட கோலாலையும் தடியாலையும் வழிநடத்துங்க அன்பின் தேவனே. எப்படி சொலமனுக்கு பரிசு ஞானத்தை கொடுத்தீங்களோ அதே போல ஒவ்வொரு அதிகாரிக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து அவர்கள் இந்த ஒவ்வொரு தேசத்தையும் உங்களுக்கு பிரியமுள்ள விதத்தில் ஆளத்தக்கதாக நீங்க கிருபை செய்ய உங்களால் முடியும் ஐயா, உங்களால் முடியும். இன்னும் உங்களை நேசிக்காமல் இருக்கும் அதிகாரிகளையும் தொட்டு உங்களால் குணமாக்க முடியும், தொட முடியும் ராஜா, தொட்டு மறுபடுத்த முடியும். அதுக்காக உங்கள் அண்டையில் வருகிறோம் அன்பின் தேவனே. அன்பின் அப்பா, இந்த கனடா தேசத்தை நாங்கள் வசிக்கும் இந்த கனடா தேசத்தை அதிகாரிக்காக உங்கள் அண்டையில் வருகிறோம். ஞானம் அறிவுக்காக நன்றி. அவருக்கு தேசத்தோறும் அன்பாக பழகத்தக்கதாக அவரை வழிநடத்தி கொண்டு வர கிருபைக்காக நன்றி. அன்பின் தேவன், இந்த கனடா தேசத்தில் எப்படி பெரமண்டல சிவத்தை சொல்லி ஆண்டவரே காரியாலயங்கள் பாடசாலைகளில் எப்படி அதை சொல்லி ஆண்டவரே தொடங்கினார்களோ, நீங்க கற்றுக் கொடுத்த சபம் ஐயா, அதை திரும்பவும் அவர்கள் அதை சொல்லி தொடங்கத்தக்கதாக இந்த அதிகாரி இந்த மனதில் அந்த பாரத்தை போடுங்க போடுங்க ராஜா. அந்த மல்டி கல்ச்சருக்கு இடத்தை கொடுத்து என்ன நடத்தாதபடி உங்களுக்கு முதலிடம் கொடுத்து நடக்கத்தக்கதாக நீங்க இந்த அதிகாரியோடு பேசி உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் அது அமெரிக்கா தேசத்து அதிகாரிக்காக நன்றி சொல்லுகிறோம் ராஜா. இந்த வயசான நேரத்தில் நீங்க டொனால்ட் ட்ரம்பை தெரிந்தெடுத்ததுக்காக நன்றி. அவர் உங்க தன்னுடைய கையில் உங்களோட வார்த்தையை ஏந்தி கொண்டு இந்த பொறுப்பை எடுத்தாரே ஐயா, அதுக்காக நன்றி. அதன்படி அவர் இன்னும் உங்களை மாமப்படுத்தி நடத்தத்தக்கதாக ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நீங்க புறப்படுத்து நல்ல சுகல தைரியத்தை கொடுத்து இந்த பலவீனம் வராதபடி காத்துக்கொள்ளுங்கோ ஆண்டவரே. அந்த தினம் அந்த சவரன் ஆண்டவரே சர்வீஸில் ஆண்டவரே அந்த டொனால்ட் ட்ரம்பின் மகன் கூடி இயேசுவே உங்களை பற்றி சொல்லி பறைசாற்றத்தக்கதாக மகனே நீங்க பொறுப்படுத்து உங்களோட அன்பரிசிக்கத்தக்கதாக செய்த கிருபைக்காக உங்களுக்கு நன்றி. என்னும் ஆண்டவரே அந்த அதிகாரி இஸ்ரேல் தேசத்தோடு வைத்திருக்கிற உறவுக்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். அந்த உறவில் இருந்து இன்னும் நெருங்கி வாழத்தக்கதாக இந்த அமெரிக்கா தேசத்தில் பெரிய ஆளத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. அப்பா, இத்தனை பிறந்த பூமி ஐயா, இத்தனை மிஷினரி மேல எழுப்பின தேசம் ஐயா. அன்பின் தேவன் எப்படி அந்த கென்டக்கியில் நீங்கள் எழுப்புதல் உண்டு பண்ணினீங்களோ அதே போல் இந்த 35 ஸ்டேட்ஸிலும் எழுப்புதலை உண்டு பண்ணி உங்களை நேசிக்கத்தக்கதாக யாரும் இந்த தேசத்தை கைப்பற்றாதபடி உங்களோட தேசமாக ஆண்டு பாவிக்க முடியும். பாவிக்க வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். சந்ததி சந்ததியாக இருந்து ஊழியம் செய்யும் ஊழியக்காரரையும் பொறுப்படுங்க ராஜா, ஆசீர்வதிங்கோ. அவளுடைய சந்ததி ஆசீர்வத்தவர்களும் உங்களை இன்னும் மகிமைப்படுத்தி உங்களோட வார்த்தையை வார்த்தையாக வெளிப்படுத்தத்தக்கதாக பேசத்தக்கதாக அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது மக்களை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக நீங்கள் அவர்களுக்களால் ஆண்டவரே பேச வேணும், பேசி நடத்த வேணும். அதுக்காக உங்களுடைய வருகிறோம், தாழ்த்தி தருகிறோம். அமெரிக்கா தேசத்தை நீங்கள் ஆட்கொள்ளுங்க ராஜா. இன்னும் எப்படி ஆதி காலத்தில் மிக மாறி எழுப்பினீங்களோ அதே போல் ராஜா உங்களோட ஊழியம் செய்யும் பிள்ளைகள் சந்ததி சந்ததி பிள்ளைகளை எழுப்பி உலக நாடுக்கு உதவி ஒத்தாசை செய்கிறவர்களாக இருக்கத்தக்கதாக ஆண்டவரே ஐஸ்வர்யத்தை பங்கிட்டு கொடுக்கிறவர்களாக இருக்கத்தக்கதாக நீங்கள் ஆண்டவர் எழுப்புதலை உண்டு பண்ணி உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்க பிறந்து வளர்ந்த தேசத்துக்காக உங்களுடைய வருகிறோம் ஐயா. அந்த தேசத்தில் ஆண்டவர் சமாதானத்தோடு சமாதானத்தோடு வாழத்தக்கதாக நீங்க வகுத்து கொடுத்ததுக்காக நன்றி ராஜா. அந்த தேசம் பஞ்சத்தில் போகாதபடி செழிப்பாக இருக்கத்தக்கதாக அன்பின் தேவனே முன்மாறி பின்மாறி ஊற்றி செழிக்க பண்ணுங்க ராஜா. வறுமையின் கோட்டில் போய்விடாதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. அங்கிருந்து நிலைத்திருந்து ஊழியம் செய்யும் ஊழியக்காரர் ஒவ்வொருவருக்காக நாங்கள் நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம்.
இன்னும் ஆண்டவர் சிறப்பு உங்களோட பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் அந்த தேசத்துக்கு கை கொடுத்து உதவத்தக்கதாக நீங்க செய்யற அந்த அன்புக்காக, அந்த வழிநடத்தலுக்காக உங்களுக்கு நன்றி. என்ன நோக்கத்துக்காக அந்த தேசத்திலிருந்து என்ன பிரச்சனை கூட மக்களை உலகம் முழுவதும் சிறைக்க பண்ணினீங்களோ அந்த நோக்கம் எத்தனையோ ஆத்மாக்கள் உங்களை அறிய வேணும் என்றும் என்ன ஆண்டவர் உங்கள் அறியாதவர்களுக்கும் உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தை நீங்கள் இன்று வரையும் நிறைவேற்றி கொண்டு வாரதுக்காக இன்னும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறதுக்காக உங்களை நான் துதிக்கிறோம் ஐயா, சோதரிக்கிறோம். அந்த தேசத்தை அழகான அந்த தீவு செழிப்புள்ள தீவாக இருக்கத்தக்கதாக பின்மாறி முன்மாறி ஊட்டி ஆசீர்வாதங்க. தலைவரோடு பேசுங்கோ ராஜா, பேசுங்கோ. இந்த தலைவர் வந்தது நிமித்தம் ஒரு பயம் இல்லாம அந்த தேசத்துக்கு மக்கள் போய் வரத்தக்கதாக இருக்கிறது. ஆனாலும் அன்பின் தேவனே அவரோடு பேசி அவர் இன்னும் உங்களை நேசிக்காத மகனாக இருக்கிறார் ஐயா. அறியாமையை மன்னித்து உங்களை நேசிக்கத்தக்கதாக அவரை உங்களால் தான் ஐயா ஆண்டு தொட்டு தொட முடியும். தொட வல்லவரே, தொட வல்லவரே. உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். எனது அயல் நாடாகிய இந்தியா தேசத்துக்காக உங்களுடைய வருகிறோம். பிறந்த பூமி, ஜனத்தொகை பெருகிய பூமி ஐயா. அந்த தேசத்தில் எத்தனையோ பிள்ளைகள் உங்களுடைய ஊழியத்தை உங்களோட செய்து கொண்டு ஆத்துமாக்கள் சந்ததி சந்ததியாக செய்து கொண்டு வாரார்கள். அதுக்காக நன்றி சொல்லுகிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க ஐயா. பரலோக ஞானத்தினால் நிரப்பி அவர்களை ஆசீர்வதிங்கோ. விக்கிர தோப்பு நிறைந்த தேசம் ஐயா, சனத்தொகை பெரிய தேசம். அந்த தேசத்தில் நீங்க தான் பெரிய எழுப்புதலை உண்டு பண்ண வேணும். உங்களால் தான் ஐயா முடியும் அது செய்ய. உங்களால் செய்ய முடியும், செய்ய வல்லவர். அதுக்காக உங்களை துதிக்கிறோம். அந்த தேசத்துக்கும் கூட சிருஷன் ஆகிய தோமாவை நீங்க அனுப்பினவங்கள் அல்லவா? அந்த நோக்கத்தை நிறைவேற்றி அந்த இந்திய தேசத்தில் ஆண்டவரே பெரிய எழுப்புதலை உங்களால் உண்டு பண்ண முடியும். இந்த விக்கிரத்தோப்புல நொட்டிக்கு தள்ளவும் உங்களால் தான் ஐயா முடியும். இதுக்கு சாட்சியாக அந்த செய்யும் ஊழியக்கார பிள்ளைகள் பணத்துக்கு முதலிடம் கொடுக்காதபடி உங்களோட ராஜ்யம் ஒன்றே வளர வேணும் என்ற எண்ணத்தோடு செய்யத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு ஊழியக்காரன் ஒவ்வொரு சந்ததியையும் அப்பா உங்களோட கோலாலையும் தடியாலையும் நான் ஆண்டவரே நல்ல நல்ல மேய்ப்பராயிருந்து வழிநடத்த வேணும், வழிநடத்த வல்லவர். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் வாலிப பிள்ளைகளுக்காக, வருங்கால சந்ததி வாலிப பிள்ளைகளுக்காக உங்களுடைய வருகிறோம் ராஜா. இந்த வருங்கால சந்ததி ஆண்டவரே உங்களுக்கு பிரியமில்லாம விதத்தில் ஆண்டவரே விசேஷமாக எத்தனையோ வசதிகள் இருக்கு பாவம் செய்வதற்கு. இது இருந்த இடத்திலிருந்தே பாவம் செய்வதற்கு வசதிகள் இருக்கு ஐயா. அப்படியா கண்மூடித்தனமாக அப்படி பாவத்துக்கு போய்விடாதபடி உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் வாலிப சந்ததிகளை பொறுப்படுங்க ஐயா. வழிதப்பி போய்விடாதபடி பொறுப்படுத்து உணர்த்தி அவர்களோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, நீங்க உணர்த்தி வழுதப்பி போய்விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு பிரியமில்லாத எதையும் செய்யாதபடி. பாவலோ கஷ்டமான காலம் ஆண்டவர் உடுக்கிற உடுப்பில் இருந்து தொடங்கி எத்தனை விதமான அளவுற காலமாக இருக்கிறது ராஜா. எந்தவனே நீங்க தான் உங்களோட பிள்ளைகளை ஆண்டவரே வழுதப்பி போய்விடாதபடி காத்துக்கொள்ளும், உணர்த்தி காத்துக்கொள்ளும். இந்த வருங்கால சந்ததி, இந்த வாலிப சந்ததிக்குள்ளால் நீங்கள் உங்களோட ராஜ்யம் வளரத்தக்கதாக, நாம மகிமைப்படத்தக்கதாக உங்களால் செய்ய இந்த வருங்கால சந்ததிகளால் ஆறாறு நீங்க தேர்ந்தெடுத்து உங்களோட அபிஷேகத்தை கொடுத்து உங்களோட ஊழியத்துக்கு அழைப்பை கொடுக்குறீங்களோ அவர்களோடு பேசி ராஜா நீங்க தேர்ந்தெடுத்து உங்களோட ஊழியத்துக்கு அழைப்பை கொடுத்து உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவர் நீங்கள் தான் ஐயா. தொட முடியும், மறுபடுத்த முடியும். அதுக்காக இந்த வாலிப சந்ததிக்காக உங்கள் அன்றில் வருகிறோம். எங்கு வாழ்ந்தாலும் பொறுப்படுங்க, எந்த தேசத்தில் வாழ்ந்தாலும் பொறுப்படுங்க ராஜா. கைவிடாதெங்கோ வேலி எடுத்து ரத்த கோட்டைகள் வைத்து இந்த வாலிப சந்ததிகளை காத்து உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் படித்த பட்டம் பெற்று ஆண்டவரே வேலைக்காக பார்த்து கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கும் வேலை வாய்ப்பை நீங்க உங்களால் திறந்து கொடுக்க முடியும் ராஜா. இந்த காலத்து ரோபோட்டும் டெக்னாலஜி இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் கொள்ள கொண்டு நடத்தி பிள்ளைகள் மனம் சோர்ந்து போய் இருக்காதபடி எந்தவனே இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த ஞானம், நீங்க தான் ஞானம் கொடுத்தீங்கள், படிக்கத்தக்க வசதியை கொடுத்தீங்கள், பட்டம் பெறத்தக்கதாக செய்தீங்கள். அதுக்காக அவர்கள் ஆண்டவரை பார்த்துடா இருந்து சாட்சியாக இருக்கத்தக்க வேலை வாய்ப்புகளை கொடுத்து மற்றவர்களுடைய கையேந்தாதபடி அவர்கள் ஜீவிக்கத்தக்கதாக நீங்கள் செய்ய முடியும் ஐயா. செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம், என்ன சோத்திரிக்கிறோம். என்னும் வாழ்க்கை துணைக்காக பொறுமையோடு காத்து கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்காக உங்கள் அன்றில் வருகிறோம் ராஜாவே. அப்பா, உங்களோட பிள்ளைகள் அந்நிய நோங்களில் நினைக்கப்படாதபடி ஏற்ற துணைகளை நீங்க கொடுத்து இந்த பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிங்க ராஜா. பரலோகத்திலே நீங்க நிச்சயத்தை துணைகளை வெளிப்படுத்துங்கோ. வெளிப்படுத்தி தகப்பனே, அவர்கள் உங்களோட சன்னிதானத்தில் ஒரே மாம்சமாக இணைத்து உங்களோட நாமம் மகிமைப்படத்தக்க வாழ்க்கை வாழத்தக்கதாக உங்களால் தான் ஐயா செய்ய முடியும், செய்ய முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். மனம் சோர்ந்து போகாதபடி, தளர்ந்து போகாதபடி, உங்களுக்கு பிரியமில்லாத விதத்தில் எந்த விதத்திலும் எதுக்கும் எந்த சக்திக்கும் எந்த எதுக்கும் அடிமையாய் போய்விடாதபடி இந்த பிள்ளைகளை உங்களால் காத்துக்கொள்ள முடியும். காக்க வல்லவரே, காத்து கொண்டு வாரவரே, உறங்காமல் தூங்காமல் விழித்த வண்ணம் மனுக்குலத்தின் மேல் கண் வைத்திருக்கிற தேவனே, உங்களோட சித்தத்தை இந்த பிள்ளைகள் வாழ்க்கை நிறைவேற்ற வேண்டும் என்றும் பெற்றாருக்கும் வேண்டிய பொறுமையை கொடுத்து நடத்த வேண்டும் என்றும் உங்களை பாதத்தில் எங்களை தாழ்த்தி உங்களோட வல்லமுள்ள நாமத்தை உயர்த்தி கேட்கிறோம் ஐயா. பொறுப்படுத்தவரே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் தீராத வருத்தத்திலிருந்து கஷ்டப்படுகிறவர்களுக்காக வயது சென்றவர்களுக்காக உங்களிடம் வருகிறோம் ஐயா. நாங்களும் வயது சென்றவர்கள் தான் அப்பா. எங்களுக்கு இந்த வயதுகளை கூட்டி ஒவ்வொரு நிமிஷத்தையும் கூட்டி ஒரு நாளையும் கூட்டி வைத்திருக்கிற வயது சென்றவர்கள் எல்லாருக்காக உங்களிடம் வருகிறோம். உலகத்திலேயே வயது சென்றவர்களும் விதவைகளும் தான் கூட என்று எண்ணிக்கை சொல்றாரு. எங்கிற கண்கள் காணத்தக்கதாகவே இருக்கிறதப்பா. அப்பா, எங்களை வைத்திருக்கிற நோக்கம் எங்களுக்கு என்னென்று தெரியாது. ஒருவருக்கும் பாரம் இல்லாதபடி உங்களோட பரம அழைப்புக்கு பாத்திரமாக நான் உங்களை நேசிக்கும் ஒவ்வொரு சென்றவரையும் ஜீவிக்கத்தக்கதாக உங்களால் தான் செய்யணும். பலவீனப்பட்டு படுக்கையில் இருந்து வீல்சேரில் வாக்கரில் இருந்து கஷ்டப்படும் ஒவ்வொருத்தருக்காக உங்களிடம் வருகிறோம். இந்த தேசத்தில் அவர்களுக்கு அப்பா இருக்க வசதிகளை வாய்ப்புகளை நீங்க திறந்து கொடுத்ததுக்காக நன்றி. எத்தனையோ விதமான வழியில் அவர்கள் ஆண்டு விதத்தில் ஆண் senior home, nursing home, after care இப்படி எத்தனையோ விதமான வழி வசதிகளை திறந்து இந்த வயது சென்றவர்கள் வாழத்தக்கதாக இருக்கிறதப்பா. இந்த தேசங்கள் அதற்கு வழி இருக்கிறது. இந்த தேசம் அவர்களை பாதுகாப்பு பராமரிப்பதற்கு வேண்டியது எல்லா உதவிகளையும் வைத்திய வசதி, பாதுகாப்பு வசதி எல்லாவற்றையும் திறந்து கொடுக்கிறது. அதுக்காக நன்றி சொல்லுகிறோம். இதை அனுபவிக்கிறவர்கள் ஆண்டவரேக்காக நன்றி சொல்லுகிறோம். எப்படிப்பட்ட வசதி இல்லாமல் ராஜா, படுக்க இடம் இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல், உடுக்க உடுப்பு இல்லாமல் இருக்கும் ஆத்துமாக்களுக்காக உங்கள் அன்றில் வருகிறோம். ஆண்டவரே, நல்லவர் மேலும் எல்லார் மேலும் மழையை பெய்ய பண்ற சூரிய வெளிச்சத்தை கொடுக்குறங்கிற ஒரு பட்சம் இல்லாத தேவனே, இவர்களுடைய மறுமையை நீங்க பாக்குறீங்களா ஐயா. இவர்களுக்கு வழியை திறந்து இவர்கள் எப்படி இருந்து கஷ்டப்படாதபடி இவர்களுக்கு வேண்டிய வழி வசதிகளையும் உங்களால் திறந்து கொள்ள முடியும். இவர்களுக்கு ஆண்டவரே, ஆண்டவரே உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் ஆகிய ஒவ்வொருவரும் கொடுத்து போஷித்துக் கொண்டு வாரதுக்காக தண்ணீர் குடிக்கத்தக்க வசதிகளை கொடுக்கத்தக்கதாக, உடுப்புகளை கொடுக்கத்தக்கதாக, உங்களோட அன்பு கூடாக உங்களோட பிள்ளைகளை நீங்க ஏவி வழிநடத்துற கிருபைக்காக இதுக்கு பொறுப்படுத்த செய்யும் ஒவ்வொரு ஊழியக்காரருக்காக நாங்க நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். பொறுப்படுங்க ராஜா, பொறுப்படுங்கோ. ஒரு ஆத்மாதானம் எல்லாவற்றுக்கும் இல்லாமல் உண்மை அறியாமல் மாண்டு போவது உங்களுக்கு பிரியம் இல்லை ஐயா. இந்த அன்பு கூடாக அவர்கள் உங்களை பாடி கையை உயர்த்தி பாடி துதிக்கத்தக்கதாக நீங்க செய்கிற கிருபைக்காக உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனே, உங்களுக்கு பயந்தவர்கள் மேலாயிரம் தலைமுறை வட்டம் இரக்கம் ஊற்ற தேவனே அப்பா, உங்களோட இரக்கத்தை ஊற்றி ஆண்டவர் ஆத்துமாக்களே பொறுப்படுத்த உங்களால் நடத்த முடியும். நடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் இந்த நாளில் பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கும் ஒரு பிரயாண வசதியில உண்டு பண்ணினதுக்காக நன்றி. பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்காக உங்கள் அண்டையில் வருகிறோம். பாடசாலைக்கு போகும் பிள்ளைகளோ, யூனிவர்சிட்டிக்கு போகும் பிள்ளைகளோ, வேலைக்கு போகும் பிள்ளை ஆத்மாக்கள் எல்லாரையும் பொறுப்படுங்க ராஜா. போக்குவரத்து வசதியை உண்டு பண்ண தேவனே, அவர்களும் பிரயாணம் பண்ணும் பொழுது என்னென்ன ஆண்டவரே சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்குமோ நடக்கத்தக்கதாக, ஒரு தீமையை செய்து விடாதபடி பிரயாணத்தை மேற்கொள்ளத்தக்கதாக உங்களோட பிள்ளைகளை நீங்க உணர்த்தி வழி நடத்துங்க. அதே போல் உங்களை அறியாதவர்களும் உணர்ந்து நடக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். போய் சேர வேண்டிய இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போய் சுகத்திரமாக திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பீங்கள். அதுக்காக உங்களுக்கு நன்றி. என்ன உங்களோட வார்த்தைகளை கொண்டு போகும் பிள்ளைகள் அந்த வார்த்தைகளை கொண்டு கொண்டு என்னதெந்த விதத்தில் உங்களோட வார்த்தை உங்களோட அன்பை பகிர்ந்து கொள்ள முடியுமோ பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக பிரயாணம் பண்ணும் பிள்ளைகளையும் ஆத்துமாக பொறுப்படுங்க ராஜா. வேண்டிய போது பாதுகாப்பை கொடுத்து எந்த பங்கம் அவர்கள் வந்து அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. காக்க வல்லதே, நாங்கள் கேட்பதற்கு நினைப்பதற்கு மேலாக செய்ய வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளுக்காக நன்றி. இந்த மீதியான சங்கம மொழியிலே தடதாமதமின்றி உங்களோட பிள்ளைகளுக்கு கூடாக ஆறு ஆறு கலைப்பு கொடுத்து அதில் கொடுத்தீங்களோ அதில் கூடாக வெற்றியோடு உங்களோட நாம மகிமைப்படத்தக்கதாக நீங்க நடத்தி முடிப்பீங்க. நடத்த வல்லவர், அதுக்காக நன்றி. ஒவ்வொரு ஆத்மாவையும் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. உங்களோட பிள்ளைகளை ஆசீர்வதிங்கோ. அவளுக்கு கொடுத்த வரங்கள் நேர சுகபல தைரியம் நேரம் வரங்கள் கனிகளுக்காக நன்றி. உங்களோட நாம மமப்பட பாவிக்க கிடைத்தது என்று தங்களை தாழ்த்தி உங்களை மமப்படுத்தி உயர்த்தி அவர்களுக்கெல்லாம் நீங்க வெளிப்பட வேணும் என்று அப்பா அவங்கள திருப்பாத்தில் ஒப்படைக்கிறோம். வெற்றியோடு இந்த சங்கம முறையிலேயே நான் அப்பா நீங்க நடத்தி முடிக்க வல்லவராய் இருக்கிறதுக்காக உயிரோடு இருந்து உயிரோடு இருந்து இந்த வலது பாசத்திலிருந்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற இயேசுவே, உங்கள் ஒருவருக்கே நாங்க நன்றி துதி கனமாக செலுத்தி மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.